ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு எதிர்கால தொழில் அதிபர் மற்றும் எதிர்கால அரசியல்வாதி ஒருவருடைய ஜாதக பலன் தான் இங்கே தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது சுக்கிரமேட்டை பார்த்தாவே ஒருத்தவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், ரிச்சாக வாழ்வாங்களா அல்ல ரொம்ப எளிமையாக வாழ்வாங்களா அல்லது வறுமையில் இருப்பாங்களா அப்படின்றத பற்றி நம்ம ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒருத்தருக்கு கோயில் குளம் கட்டுறதில் ஆசையா, அதாவது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இறைப்பணியில் ஈடுபாடு செய்வாங்களா, நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுவாங்களா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு உதாரண கைரேகையோட நம்ம விளக்க இருக்கின்றோம். இந்த அன்பருடைய கைரேகை பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் குரு வளையம் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதே மாதிரி இதய ரேகை குருமேட்டுக்கு கீழே இருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவர் வந்து ரொம்ப ரொம்ப நீதிமான், நேர்மையானவர், நியாயமானவர், அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டார், ஹார்ட் ஒர்க் பண்ணி பணம் சம்பாதிப்பார். அதே மாதிரி தன்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை தான தர்மம் பண்ணுறதுக்காகவும் இறைப்பணிக்காகவும் கோவில் கட்டுறதுக்காகவும் அல்லது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காகவும் அல்லது இறைப்பணியில் ஈடுபடுத்துறதுக்காகவும் செலவு பண்ணுவார். அதைத்தான் இந்த குருமேட்டில் இருக்கக்கூடிய குரு வளையம் சொல்லுது. அதே போல் சுக்கிரமேட்டில் எத்தனை செங்குத்து ரேகை பாருங்கள். மல்டி வெர்டிகல் லைன்ஸ் சுக்கிரமேட்டில் இருந்ததுன்னா, வீனஸ் மவுண்டில் இருந்ததுன்னா பல வழியில் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், பல வழியில் இன்கம், பல வழியில் வருமானம் வரும். வரக்கூடிய வாய்ப்பை வருமானத்தை இவரும் கெட்டியாக பிடிச்சிட்டு அதை பேஸ் பண்ணி நிறைய டெவலப் ஆவார் அப்படின்றதான் இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் சொல்லுது. அதே சமயத்தில் கீழ் சுயமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள். இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நிலப்புலன், நியாயமான ஷேர், நியாயமான பாகப்பிரிவினை கிடைக்கிறதுல வில்லங்கங்கள் ஏற்படும். அதே போல் இவர் என்ன வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம்னு பார்த்தா தள்ளி தள்ளி போகும். அதே மாதிரி சுக்கிரமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் ஃபஸ்ட் லவ் ஃபெயிலியர் ஆகும், ஃபர்ஸ்ட் ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர் ஆகும், நினச்சவங்களும் மேரேஜ் பண்ண முடியாமல் போகும், ரொம்ப ரொம்ப லேட் மேரேஜ் ஆகும். அதே மாதிரி பெண்களால் நிறைய செலவு வரும், மென்டலி டிப்ரெஷன் வரும். அதை தான் இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகளும் செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகளும் சொல்லுது. இது கொஞ்சம் பேடான ஒரு ரேகை தான். சில பேர் சொல்கிறாங்க இது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான லைன்ஸ் அப்படின்னு. கட்டாயம் கிடையாது. சுக்கிரமேடாக இருந்தாலும் சரி அல்ல செவ்வாய் மேடாக இருந்தாலும் சரி, குறுக்கு ரேகையில் இருந்தால் அது வந்து டிஸ்டர்பன்ஸ் லைன், எக்ஸ்பெண்டிச்சர் லைன், அலைச்சல், மன உளைச்சல், தேவையற்ற வீண் வேறு வெட்டி செலவு, செலவு குறிக்கக்கூடிய ரேகை தான்.
அதே போல் சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய பயண ரேகை இவர் நிறைய வெளிநாடு பயணத்தை சொல்லுது. அதே சமயத்தில் அங்கே எக்ஸ்கூரி இருக்கிறதால வெளிநாட்டில் சம்பாதிச்ச பணத்தில் பாதியை இவர் செலவு பண்ண வேண்டியிருக்கும். தேவையற்ற வீண்வீர வெட்டி செலவு வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே சமயத்தில் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கல் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கிறதால கட்டாயம் இவர் 41 வயசுக்கு பிறகு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவார் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த விதிரேகை எந்த காலகட்டத்தில் பட்டை அடிக்குதோ, ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கோ அந்த காலகட்டத்திலாம் ஜாப் ரிலவெண்ட்டாக இவருக்கு நிறைய இஷ்யூஸ், பணிமாற்றங்கள், சரியான வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை, அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். அதுவே இந்த விதிரேகை திண்டாகும் போது ரொம்ப ரொம்ப ஆஸ்பீசியஸான ஒரு நல்ல சுபத்துவமான பலன் இவருக்கு கிடைக்கும். திருமண ரேகை, அதாவது சுண்டூரில் கீழே இருக்கிற புதன் மேட்டில் திருமண ரேகை பெருசாக வளரல. ஸோ இவருக்கு திருமணத்தால் மிகப்பெரிய யோகம் இல்லை, லாபம் இல்லை, பெண்களால் பெருசாக யோகம் இல்லை, லேட் மேரேஜ் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி புத்திர வாக்கியமும் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதே சமயத்தில் சூரிய மேடு ஸ்ட்ராங்காக இருக்கிறதால, சூரிய ரேகை நீண்டு இருக்கிறதால அரசாங்க வழியில் இவருக்கு யோகம், லாபம், உதவி, ஆதாயம், சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். பெரிய பதவிகளும் கிடைக்கும். அதே போல் 41 முடிஞ்சு 42 வயசுலேருந்து இவருக்கு மிகப்பெரிய யோகம், லாபம், புதிய புதிய தொழில், புதிய புதிய வருமானம், பல வழியில் இன்கம் எல்லாமே கிடைக்கும். நல்ல திருமண யோகம், புத்திர வாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நான் பலன் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்றது போல் இவருக்கு எல்லாமே பொருந்தி வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.